பேனே இல்லட்டி பைத்தியக்காரனா, எந்திரிச்சு போயேன். கிட்ட கிட்ட வந்து மண்டையை சொரியதுக்காண்டி தார. பேனே இல்ல.
வாயை மூடிட்டு பாருட்டி, தலை கடிக்குன்னு தந்தே, ரொம்ப நடிச்சிட்டு கிடக்காத பாரு.
என்னத்தை டி பாக்குறதுக்கு? பேனே இல்லட்டி.
ஏட்டி, மண்டை கடிக்கிட்டி, பாருட்டி அக்கா.
நல்ல அக்கா கொக்கன்னு காரி அவன்னா வருவா. மண்டை கடிக்குன்னு போ கொண்டுக்கிட்டு. நேத்துக்கு மட்டும் என்ன என்ன அடி அடிச்ச? பேய் இவளாட்டும். இன்னைக்கு தலையை சொரியதுக்கு மசாஜ் பண்ணதுக்கு வந்துக்கிட்டு பேனு கடிக்குன்னு பொய். அதுக்கு அக்கா அக்கான்னு சீன் வேற.
<laughs> பாருட்டி ட்ரம்மு நாய். நாளைக்கு எல்லாரும் வெளியே போ. எங்க போறாளுவளோ? குரூப்ல என்ன மெசேஜ் போட்டிருக்காளுவோ? ஐயா ஜாலி, குளிக்க போனா நல்லா இருக்கும்.
ஓ, குளிக்கிறதுக்கு எம்மா?
சும்மா இருட்டி. குளிக்க போவோமா?
ஏடி, என்னையும் கூட்டிட்டு போட்டி, அப்பதான் அம்மாட்ட சொல்ல மாட்டேன். என்னை கூட்டிட்டு போலேன்னு நான் சொல்ல எம்மா.
ஏட்டி, நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போறோம் மட்டி, நீ போ. நீ தேவைன்னா நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரில கூட்டிட்டு போ. என் கிளாஸ்ல உள்ள பிள்ளைலாம் சேர்ந்து போறோம், பேசாம இரி. குளிக்க, ஐ, ஔவையாரம்மன் கோயில்ல போய் குளிக்க ஜாலி, தண்ணி ஜம்முன்னு வரும்.
அப்படியா? அப்படி இரு, இரு. எம்மா, எம்மா, கொஞ்சம் இங்க வாயா. அம்மா, எம்மா, கொஞ்சம் சீக்கிரம் வா, ஒருத்தி குளிக்க போறாளாம்.
என்னடி உனக்கு பிரச்சனை நாயே?
பத்தியா, பத்தியா? இப்போ என்ன நாய? பேனு பார்க்க சொல்லி அக்கா அக்கான்னு கொஞ்சின.
ஏடி, உனக்கு என்னடி? உன் வேலை எது உண்டு அதை மட்டும் பாரு. உன் கூட உள்ள பிள்ளைகள ஊர் சுத்த மாட்டேங்குன்னு என்ன இடத்துக்கு மாட்டி விடுத? எரும மாடு. கொஞ்சம் அவ உன்னைய கொஞ்சம் இதை ஒன்று ஓட்ட. பேசாம இரிப்பத்து கொட்டுறம்மு. எனக்கு கோவம் வந்துன்னா உங்க மண்டையை பொளந்து விட்டுறேன், பேசாம இருந்துரு.
<laughs> அம்மா, அம்மா, நீ எங்க? எம்மா, இங்க வா, அம்மா வா, மினிக்கி குளிக்க போறா.
ஏட்டி, சும்மா இருட்டி, சவுண்டு போடாதட்டி எரும மாடு, நான் போவே இல்லட்டி.
என்னைய கூட்டு போன்னு சொன்னா கூப்பிட மாட்டான். மத்த நேரத்துல நல்ல காரியம், காரியம், காரி. ஆமா, அப்புறம் எப்படி இந்த பைசா காட்டி போட்டு கிடக்கணும் கிழவன். ஆமா, இப்படிதானே ஊருக்குள்ள இருக்கானோ. செயினு இருந்த ஒளிச்சு வச்சுக்கிட்டு தான் போகணும். அதுவும் சரிதான், விக்க விலைக்கு எவன் செயின் எடுத்து மாட்டுதான். எல்லாம் கவரிங், நல்ல கவரிங்க போட்டு தான் மினுக்கிட்டு கிடக்கே. கல்யாண வீட்டுக்கு போனேன்னு வைக்கோ, அது என்ன கவரிங்? இது ஒண்ணு சொல்லுவாள ஐம்பொண்ணா, அதை தான் தூக்கி மேல வந்து கீழே உர போட்டு போறது. எல்லா தங்க தங்கன்னு வாயப்பழ பழ தங்கவங்க நிலைமையில நம்ம இருக்கோம், நம்மளே வாடகை வீட்டுல பிச்சை எடுத்துருக்கோம். இல்ல, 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 எப்படியோ போய் காப்பாத்தி எடுத்து எப்படியோ கொண்டு வந்திருக்கோம். ஆமா.
வாயை பொத்துட்டி நாயே, வாயை பொத்துட்டி.
என்ன தாத்தா பேதி எடுப்பாள? அவ்வளவுதான், கிடந்து அட்டிய போட்டு. எம்மா, ரெண்டு ஆம்பளை பையன் புள்ள கூட பெத்து போட்டுக்கலாம். அவனோ பக்கம் கிரிக்கெட் விளையாடுது, அங்க போற இங்க போறேன்னு பேரோளும். ரெண்டு பொட்டை சேலை பெத்து போட்டு வீட்டுக்குள்ள அடைச்சு கழிய மாட்டுக்கு என்ன கடந்து அட்டிய போட்டு கிடக்காத எனக்கு. எடி, வந்தேன்னு வைக்கி செவிட்டு ரெண்டு வீக்கிருவேன். பேசாம கிடக்குறது, அட்டிய போட்டுட்டே கிடக்காளுவா. ஆமா, உங்களுக்கு என்ன? உங்களுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொம்பளை பிள்ளையும் கொடுத்து வச்சவிய. ஆமா, இப்ப பாசத்துக்கு பாசமா இருந்து கூட இது ரெண்டு ஒரு மாமியா மருமக மாதிரி அட்டியா போட்டு அட்டியா போட்டு சாவடிப்பா. நம்ம உயிரெல்லாம் எடுக்காலும் அவள அட்டியா போட்டு செத்தா பரவாயில்ல, நம்மளெல்லாம் போட்டு கொல்லுதாளுவோ. உம்மா, விட்டுட்டு, விட்டுட்டு.
அம்மிட்ட சொல்ல மாட்டேன் சொல்லுட்டி. எடி, போயிட்டு வந்துருவாட்டி. நீ அம்மிட்ட சொல்ல மாட்டேன் சொல்லு, இல்லைன்னா விட மாட்டேன், விடவே மாட்டேன். வாயை பொத்தி வச்சு உனக்கு கொன்னுருவேன், விட மாட்டேன்.
ஆமாக்கா, சரி, நீ கொஞ்சம் வை, இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் வை, நான் இப்ப வாரேன். அவளுக்கு கறியை வீக்கி எடுத்துக்கிட்டு வாரேன், கொஞ்சம் வை. எடி, எடி, அப்பா, எம்மா, வாய் வை, வாயை பொத்தி வச்சுக்கிட்டே இருந்திருக்காமா இவ்வளவு நேரம். இந்த நாய் கூப்பிட கூப்பிட நீ வர மாட்டியாமா?
எம்மா, இவ தேவையில்லாம சண்டைக்கு வந்துட்டே இருக்கா பாருமா.
எடி, வாரத்துக்கு 2 நாள் இப்படி அடி போடணும் மாட்டி? ஆ? எடி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டுக்கு போகக்கூடிய இல்லாட்டி கொஞ்சம் பாசமா இருந்து தொலைங்கலாம் மட்டும் ஏன் மட்டும் இந்த பாடு படுத்துது என்னைய போட்டு?
எம்மா, இவ சும்மா தேவையில்லாம போய் சொல்லிட்டு என்னைய அடிக்கா பாரு. நான் அதனால தான் வாயை பொத்தி வச்சேன். பாரு இவள.
எம்மா, எம்மா, பொய் சொல்லுதா, பொய் சொல்லுதா? என் கூட இவ்வளவு நேரம் விளையாடிட்டு இருந்தவா? ஆ? எவ்வளவு ஒருத்தி குளிக்க போமான்னு கேட்டிருக்கா. குளிக்கிறதுக்கு போறதுக்கு இப்படி பிளான் போட்டுட்டு இருக்கா.
சும்மா இவ பொய்யுமா.
குளிக்க போறாளா? ஆமா, ஆமா, குளிக்க போறாளா? ஏடி, குளிக்க போறது இந்த ஆம்பளை பிள்ளையாட்டி எங்க போய் குளிக்க போற? கால ரெண்டு முறிச்சு காக்காக்கு போட்டுறேன் நாய. குளிக்க போறாளா? குளிக்கிறதுக்கு வீட்டுல குளிக்க இடம் இல்ல, அங்க போய் குளிக்க போற? எங்க போய் குளிக்கிறதுக்கு? எவ வாரா கூட? அவ்வளவு பிள்ளை அடக்கிக்க மாட்டாங்களா?
சும்மா சொல்லுதாமா.
ஏம்மா, சும்மா இல்ல. அப்பா, எனக்கு குறுக்கு வாங்கல அடிச்சு வலிக்கு எனக்கு. சும்மா இல்ல, அவ உண்மையிலே போன் எடுத்து வைடி, போனை கொடு, போனை கொடு.
பல்ல காட்டாத நாயே. எம்மா, உண்மையிலே குளிக்க போல சொல்லிக்கிட்டேன். தேவையில்லாம சும்மா சொல்லிக்கிட்டே இருக்காதியோ.
உங்களை இப்படி விட்டா சரிப்படாதுட்டு இன்னும் வாரேன். இவள நாம அடிச்சு மேய்க்காதே தானே பிரச்சனை. இப்ப வாரேன். ஏம்மா, ஏம்மா, நான் இல்ல.
உன்னாலதான் முட்டி நாயை ஏன் கம்பு எடுத்துட்டு வர. ஒரு அடி என் மேல உலட்டு, ஒரு அடிக்கு 10 அடி உன் மண்டை வாக்குல வச்சு தாரேன் இல்லைன்னு பாரு.
சரி, நான் சொல்ல மாதிரி செய். அம்மா நம்மள அடிக்க கூடாது, நம்ம ரெண்டு பாசமா இருந்தோம் வை, எடுத்துட்டு அந்த வாரியில கீழே போட்டுட்டு பேசாம போயிருவா. வா, ரெண்டு பேரும் ஏதாவது சொல்லி சொல்லி சிரிச்சிட்டு இருப்போம். அப்ப அடி வாங்குதியா?
போட்டி எருமை. யாருக்கிட்ட என்ன தப்பு உன் மூஞ்ச பத்தி சிரிக்கிறதுக்குண்ணா?
இவள கொண்டுகிட்டு திரியதுக்கு காலிய மாட்டேங்குது, திரியதுக்கு எனக்கு. அம்மா வார, அம்மா வார, உட்காரு உட்காரு.
பேனை பார்க்க மாதிரி பாரு.
தங்கச்சி என் தங்கச்சி, தங்கமான தங்கச்சி, 50 கிலோ தங்கண்டா என் தங்கச்சி, வந்து நின்னா வண்டலூர் சிங்கண்டா. ஏ பியாதி பழம், இப்பதான் அடிய போட்டுட்டு இருக்கே, இப்ப மண்டைய பார்த்து பியான பார்த்துட்டு கிடக்குதியா?
நாங்க ஒண்ணும் சண்டை போடல, நாங்க சும்மா தான் நிக்கோம்.
பாசமா அடிக்கல. ஆ, கம்புங்க. எவ்வளவு அடிச்சாலும் உணர்வு வர மட்டுக்குள்ள எரும மாடு போலலாம் இருக்குதியா. புடிங்க, துணியை கொண்டு போய் துவச்சு கொண்டு வாங்க. இதான் உங்களுக்கு இனிமேல் இது என்ன பனிசு.
பனிசிமெண்ட். ஆ, துணி துவைக்கணுமா? போ. என்ன வாங்க வா. ஆ, உங்களை அடிக்க அளவுக்கு எனக்கு தெம்பு கிடையாது. இனிமேல் சண்டை போட்டு என்னைய போட்டு பாடா படுத்துனேன்னா ஒரு பக்கெட் துணி எடுத்துட்டு வந்து தருவேன். இல்லைன்னா ஆளுக்கு ஒரு வாரியில தந்து அங்க இங்கன்னு தூத்து போடுன்னு சொல்லுவேன். இல்லைன்னா ஆளுக்கு ஒரு குடத்தை தந்து பைப்ல போய் தண்ணியை பிடிச்சிட்டு வான்னு சொல்லுவேன். இனி இதுதான் நடக்கும். உங்களை அடிச்சு போட்டுக்கிட்டு நான் ஜீவன் இல்லாம அந்த முக்கோடி செத்து கிடந்துக்கிட்டு என்னத்துக்கு எனக்கு மூச்சு இல்லாம அவதுக்கு? உங்க துணி இருக்குது, தோச்சு போடுங்க.
நாங்க தான் சண்டை போடல.
எப்பா எம்மா, உங்க குடும்பமே எப்படின்னு எனக்கு தெரியுமிட்டி. அப்படி உங்க அப்பனுக்கு குடும்பத்தை போல நடிப்பு. கடந்து இவ்வளவு நேரம் நடிச்சுக்கிட்டு நான் என்னத்தையும் வேலை செய்ய சொல்லுவேன்னு பயந்து ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிட்டு முத்திக்கிட்டு கிடக்காதியோ. புடி, ரெண்டு பேரும் துணி அள்ளி போய் கழுவி துவச்சு காய போட்டுட்டு வாங்க. எம்மா, அம்மா நொம்மை எல்லாம் அடுத்து, சரியா? போ, போய் துணி அள்ளி போட்டுட்டு வாங்க, நான் வெளியே போயிட்டு வரேன். நம்மளை இளிச்ச வாயாக்குது. ஒரு அடி தானே, மாடு போல நிப்பாடுவோம். அடியை வாங்கிக்கிட்டு அடுத்த நிமிஷம் சிரிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்காளுவோ. வேலையை செய்யுங்க பொட்ட சேலை.
நிம்மதியாட்டி உனக்கு இப்ப நிம்மதியா?
ஏட்டி, என்ன டீ இப்படி துணி அள்ளி போட்டு தந்துட்டாம?
ஆ, பேரு துணி அவ்வளோத்தையும் நீ துவச்சி போடணும். இது துவச்சி காய போட கழியுமா நமக்கு? தண்ணி நாலு தண்ணி அலசணும். சிறையா இருக்கு. ஒன்னால தான் எரும மாடு. என்னத்துக்கு தான் இங்கே வந்து கிடக்கேன்? எங்கே போய் தொலைய வேண்டியதானே நாய. எதுக்கிட்டு சிரிக்க? உணர் கிட்டவள உன்னைய தானே ஏசிட்டு இருக்கேன், உணர் இல்லாதவள.
இல்லட்டி, ஆத்துல போய் குளிக்க போறேன்னு சொன்னல, அவளை அள்ளி பொறுக்கிட்டு போய் குளிக்க வேண்டியதானே, அதான் சிரிப்பு வந்துட்டு.
சிரிப்பு வரும் உனக்கு. துணி அவ்வளத்தை எடுட்டு எரும மாடு எருமை. அடுத்து அம்மா வந்து அடி தரதுக்கு முன்னாடி துணி அவ்வளத்தையும் கழுவி கொண்டு வருவோம்.
எம்மா, ஏன் உனக்கு எடுத்தா என்ன? மகாராணிக்கு கை வலிச்சிருமோ?
உன்னால தானே துவைக்க போறோம், வா அள்ளிட்டு.
நான் துணிக்கு சோப்பு போடுவேன், நீ அலசணும், சரியா? அப்படி வந்து நின்று சும்மா நிக்க கூடாது. ரெண்டு பேருக்கும் தான் வேலை.
பொத்திட்டு வாட்டி சனியனை எருமை. உன்னால தான் துணி அவ்வளோத்தையும் பொறுக்கிட்டு அள்ளி பொறுக்கிட்டு போறோம். துணியை துவைக்கணுமா? வா முதல்ல எருமை.
சுத்துவிழி கண்ணாலே சுத்துதடி தன்னாலே, தில்லானா தில்லானா தித்திக்கின்ற தேனா.
வாட்டி வாயை மூடிட்டு, எரிச்சலா இருக்கு.
சரி, நான் தானே பாடிட்டு போறேன், போ, வாரேன் போ.